Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
நான் பி ஹரிஷ்குமார் பேசுகிறேன், எம்பிஏ. நேற்று தாமோனோட பர்த்டே மிக சிறப்பாக நடந்தது. அது மட்டுமின்றி நம்ம பல விஷயங்கள் பண்ணுறோம். பல எஜுகேஷ்னல் விஷயங்கள், பல மக்களுக்கு உதவிகள், அவங்களுக்கு ஃபுட் டொனேஷன் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நான் சொல்லிடுறேன்.
எப்படி போயிட்டுருக்கு?
நான் நான் ஹரிஷ்குமார். நான் வந்து முக்குலத்தோர் புலிப்படையோட மாநில மான மாணவரணி தலைவர், முக்குலத்தோர் படையோட மாநில மாணவரணி தலைவர். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டிஎம்கே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், அலைன்ஸ்.
திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம மூலிமா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லா வந்து எங்களுக்கு ஆதரவு ஆதரவு இது பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வெற்றி வாய்ப்பு உங்கள் கூட்டணிக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
டெஃபினட்டாக.
டிஎம்கே தான், சரிங்களா?
கண்டிப்பாக
எங்களோட ஆதரவு ஃபுல்லாக, முக்குலத்தோர் புலிப்படையோட ஆதரவு ஃபுல்லாக டிஎம்கே அவங்களுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் என்ன என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸ்டாலின் அவர்கள் என்னோடய அப்பா மாதிரி, சரிங்களா?
கண்டிப்பாக. நீங்கள், நான் உங்களுக்கு அட்வான்ஸ்டாகவே வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா நாற்பது தொகுதியை நீங்கள் வின் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ எதிர்கட்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்சியில் வந்து மிகப்பெரிய கூட்டணி பலம் இருக்குது. பத் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புலிப்படை கருணாசனனும் அதில் சேர்ந்துருக்காரு. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு உங்கள் கட்சி இருக்குது. அது நாங்கள் அட்வான்ஸ்டாகவே உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
எங்கள் தலைவர் திரு கருணாஸ் தேவர் அவரோட பலம் ஆயிரம் பலம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் திரு தாமோதர கிருஷ்ணன் அவர் ஆயிரம் பலம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் கோகுலகிருஷ்ணன் ஆயிரம் பலம். எங்களோட மொத்த ஓட்டும் டிஎம்கே அவங்களுக்கு தான் எம்பி இதுக்காக நாங்கள் பண்ணுறோம்.
ஏன்னா அம்மா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கருணாசனனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க, எம்எல்ஏவும் ஆக்குனாங்க.
ஆமாம்,
அவரும் மிகப்பெரிய லெவலில் அம்மா அம்மா சட்டமன்றத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி அம்மாவே வந்து மகிழ்ச்சிப்படுத்தினார். அந்த அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர். இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் சின்னம்மாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். இப்போ அவங்களுடைய அம்மா வந்து சின்னம்மா வந்து அரசியலுக்குள்ளே வரலங்கிறதுனால இப்போ வந்து டிஎம்கேக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ
அண்ணன் கருணாஸ் அண்ணன் வந்து முன்னாடி ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணார். இப்போ அதை பற்றி நான் பேச விரும்பல, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா வந்து திரைத்துறையிலையும் ஆளுமை தான். கருணாசனை பொறுத்தவரையிலும் திரைத்துறையும் மிகப்பெரிய ஆளுமை.
ஏ எங்கள் அண்ணன் கருணாஸ் அண்ணன்
கண்டிப்பாக
திரைத்துறை உலகத்துலையும் இதுலேயும் எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக
அவரோட ஆதரவு டி ஃபுல்லாக டிஎம்கேக்கு தான். மக்கள் அனைவரும் வந்து இதுக்காக தான் ஆதரவு கொடுக்கணும்.
கண்டிப்பாக. நீங்கள் வெற்றி பெறவும் உங்கள் கட்சி மென்மேலும் பெரிய லெவலில் முன்னேறத்துக்கும் வெற்றி வேலை மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன் சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. பொதுமக்கள் அனைவரும் டிஎம்கேக்கே ஓட்டு போடணும். எம்பி எலெக்ஷனுக்கு நீங்களாக ஆதரவு எங்களுக்கு தெரிவிக்கணும். எல்லா தொகுதியிலையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்டாலின் அண்ணா வந்து எங்கள் அப்பா, அவர் வந்து எல்லாமே எல்லா இதுவும் பண்ணுவார், பண்ணி தருவார் ஹெல்ப்.
Okay sir.
நன்றி.
Okay, thank you sir.